கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. இயேசுவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைத்தவரே, நிறைப்பவரே, ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். தகப்பனாக இதுவரையும் தோளின் மீதே சுமந்து வந்தீ. தகப்பனாக இதுவரையும் தோளின் மீதே சுமந்து வந்தீ. தந்தையே உம் தயவா தாண்டினேன் வனாந்திரத்தை. தந்தையே உம் தயவா தாண்டினேன் வனாந்திரத்தை. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன். குயவனாக வனைந்திட்டீரே களிமண்ணையே கிருபையாலே, குறை கண்டு அழிக்கவில்லை, கரத்தினில் வைத்துள்ளீரே. குறை கண்டு அழிக்கவில்லை, உம் கரத்தினில் வைத்துள்ளீரே. ஸ்தோத்திரமே, ஸ்தோத்திரமே, மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தேன், உதவி பெற்றேன், உயிருள்ளவரை துதிப்பேன்.
சங்கீதம் 42:1. Let's turn our Bibles to Psalm 42 and verse 1. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் தேவனே, தேவனே, என் ஆத்துமா உம்மேல் வாஞ்சித்து, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. சங்கீதம் 42:1. மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே, என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. Psalm 42 and verse 1. As the hart panteth after the water brooks, so panteth my soul after thee, O God. இங்கே நம்ம பார்க்கிறோம், சங்கீதக்காரன் சொல்லுகிறார், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுகிறது போல. தாவீதுடைய ஆத்மா எப்படி மான், ஒரு தாகமாக இருக்கிற ஒரு மான் வந்து தண்ணீரை தேடி அது அங்கும் இங்கும் ஓடுமா. And when its thirst is increasing, it will be very desperate and it used to run very fast. அது போல இந்த தாவீது சொல்லுகிறார், மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது என்கிறார். அதே அனுபவத்தை ஏசாயா அவரும் பெற்றிருந்தார். ஏசாயா 26வது அதிகாரத்திலே 9வது வசனம் 8-9, கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகளின் வழியிலே உமக்கு காத்திருக்கிறோம், உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும் எங்கள் ஆத்தும வாஞ்சையாய் இருக்கிறது. என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது, எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன். உம்முடைய நியாய தீர்ப்புகள் பூமியிலே நடக்கும்போது பூச்சக்கரத்து குடிகள் நீதியை கற்றுக்கொள்வார்கள். Let's turn to Isaiah 26 verses 8 and 9. Yea, in the way of thy judgments, O Lord, have we waited for thee. The desire of our soul is to thy name and to the remembrance of thee. With my soul have I desired thee in the night, yea, with my spirit within me will I seek thee early. For when thy judgments are in the earth, the inhabitants of the world will learn righteousness. ஒரு எக்ஸ்கர்ஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பிள்ளைங்கிட்ட நீங்கள் சொல்லி பாருங்க, அவங்க என்னதான் டயர்டாக இருந்தாலும் நைட்டு படுக்கும்போது எத்தனையோ தடவை அவங்க விழித்து கொள்வாங்க, எங்கே டைம் ஆயிடுச்சோ டைம் ஆயிடுச்சோ பார்த்தா டைம் ஆயிருக்காது. But their spirit, the soul will be awake. எப்படி அது உற்சாகமாக இருக்கிறதோ அதை விட அதிகமாக உற்சாகமாக தாவீதின் ஆத்துமா கர்த்தருடைய சமூகத்தை வாஞ்சித்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இங்கே சங்கீதத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜாமக்காரன் வந்து எப்படி அவன் வந்து இருப்பானோ அதை விட அதிகமாக தாவீதின் ஆத்மா வந்து வாஞ்சையாய் இருந்தது. ஒரு விடியலுக்காக காத்திருக்கிற ஒரு ஜாமக்காரனை குறித்து நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் 130ல நம்ம வாசிக்கும் பொழுது, எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது என்று சொல்லி தாவீது சொல்வதை நம்ம வாசிக்கிறோம். We read in Psalm 130. We read in Psalm 130 and verse 6. My soul waited for the Lord more than they that watch for the morning. I say, more than they that watch for the morning. இந்த ஜாமக்காரன் சொல்லும்பொழுது அவன் இரவில் தூங்க மாட்டான். அவன் வந்து he has to keep the city or the place which is been handed over to him. அவங்க வந்து அவ்வளவு விழிப்பாக இருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுடைய டியூட்டி அதை முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க நெக்ஸ்ட் டேவை காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, so that they can go and take rest. ஆனால் இங்கே பார்க்கிறோம், இவர் எப்பொழுது விடிஞ்சா என்னுடைய I can go to rest என்று சொல்லி பார்க்கல. இவர் வந்து விடிந்த உடனே கர்த்தரை தேட வேண்டும் என்ற மனதோடு அவர் சொல்லுகிறாரு, எப்பொழுது விடியும்னு நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் கர்த்தருடைய வேலைக்காகவும் கர்த்தருடைய சந்திப்பிற்காக அவர் காத்திருக்கிறதையும் பார்க்கிறோம். ஆண்டவர் மேலே இருக்கிற வாஞ்சையை நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட வாஞ்சையை தேவன் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உம்மை நினைக்கிற நினைவும் உமது நாமமும் உம்மை நினைக்கிற நினைவும் எங்களுடைய ஆத்ம வாஞ்சையா இருக்கட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless.